உங்க எதிராளிய நேருக்கு நேர் மோதி ஜெயிக்கணும்னு அவசியமே இல்ல. பலத்தை வச்சு ஜெயிக்க முடியாத சண்டைய வெறும் புத்திய வச்சு எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியுமா? ஆமாங்க, இந்த தந்திரத்துக்கு நம்ம நரிய விட சிறந்த ஆசிரியர் வேற யாருமே இல்ல. காட்டுல ரொம்ப பலவீனமான ஒரு விலங்கு, ஆனா புத்திசாலித்தனத்துல அது சிங்கம். நம்ம வாழ்க்கையில வர சவால்களை ஜெயிக்க நரியோட இந்த 5 சீக்ரெட் குணங்களை நீங்க கத்துக்கிட்டா போதும். சூழ்நிலைய முழுசா புரிஞ்சுக்கிறது. நரி ஒருபோதும் அவசரப்படாது. வேட்டையாட போறதுக்கு முன்னாடி எதிரியோட பலம், பலவீனம், சுத்தி இருக்கிற ஆபத்துன்னு எல்லாத்தையும் மணிக்கணக்கா கவனிக்கும். நீங்களும் அப்படித்தான் இருக்கணும். கோபத்துல முடிவு எடுக்காம அமைதியா இருந்து சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிங்க. பாதி வெற்றி அங்கேயே நிச்சயம். சரியான நேரத்துக்காக காத்திருத்தல். சிங்கம் மாதிரி நேருக்கு நேர் மோதுற பலம் நரிக்கு இல்லைன்னு அதுக்கு நல்லாவே தெரியும். அதனால எதிராளி அசந்த நேரத்துல தனக்கு சாதகமான சூழல் வரும்போதுதான் அடிக்கும். நீங்களும் பொறுமையா இருங்க. காலம் கண்டிப்பா உங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்போ அடிச்சா அடி சரியானதா இருக்கும். தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மை. காட்டுல புயல் வந்தாலும் வறட்சி வந்தாலும் நரி அதுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கும். எதிராளி ஒரு திட்டம் போட்டா அதுக்கு ஏத்த மாதிரி உங்க திட்டத்தை உடனுக்குடனே மாத்திக்க கத்துக்கணும். நான் இப்படித்தான் இருப்பேன்னு பிடிவாதமா இல்லாம சூழ்நிலைக்கு வளைஞ்சு கொடுத்தா உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. தந்திரமாக பின்வாங்குதல். ஜெயிக்கிறது மட்டும் புத்திசாலித்தனம் இல்லை. தன்னை விட பலமான விலங்குகிட்ட நரி மாட்டிக்கிச்சுன்னா சண்டை போடாது. உடனே தப்பிச்சு ஓடிடும். ஏன்னா உயிர் இருந்தாதான் அடுத்த தடவை ஜெயிக்க முடியும்னு அதுக்கு தெரியும். ஒரு பிரச்சனை நம்ம கட்டுப்பாட்டை மீறி போகுதுன்னா கொஞ்ச காலம் பின்வாங்கறதுல தப்பே இல்ல. இது தோத்து ஓடுறது இல்ல, அடுத்த பெரிய பாய்ச்சலுக்கான தயாரிப்பு. இலக்கில் மட்டுமே கவனம். நரிக்கு எவ்வளவு பசி இருந்தாலும் அது தன் இலக்கை நோக்கி போகும்போது வழியில் இருக்கிற சின்ன சின்ன சண்டைகள், விமர்சனங்கள் எதையும் பெருசா எடுத்துக்காது. உங்க இறுதி இலக்கு என்னவோ அதை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்க. கவனம் சிதறவே கூடாது. நண்பர்களே, பலசாலியா இருக்கிறதை விட புத்திசாலியா இருக்கிறது தான் நிரந்தரமான வெற்றிக்கு வழி. நரியோட இந்த 5 குணத்தையும் உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. இனிமே உங்க எதிராளியை ஜெயிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.